ராத்திரி பன்னெண்டு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். Twenty four hours open. எவனுக்கும் வஞ்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓபன் பண்றேன்னா, நீ நாட்டுக்கு வேஸ்ட், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குடிச்சு நீ சாவு, மிச்சம் மீதி வச்சு வச்சு நாங்க ஆட்சி நடத்துறோம்.
வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சர்க்கரை ஒண்ணு வெளியில இருக்குன்னா அதை சுத்தி எறும்புலாம் முக்கியதாங்க செய்யும். அதை சுத்தி எறும்புலாம் நிக்கதான் செய்யும். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுல tasmac னு ஒண்ணு இருந்துட்டா அங்க ஆண்களும் சரி இளைஞர்களும் சரி குடிக்கதாங்க செய்வாங்க. அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம திமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் மேடையில பேசியிருந்தாரு. இருபத்தி நாலு மணி நேரமும் tasmac திறந்து தான் இருக்கணும், இருபத்தி நாலு மணி நேரமும் tasmac திறந்து தான் இருக்கணும். குடிக்கிறவன் குடிச்சுக்கிட்டு தாங்க இருப்பான். அவனை நீ குடிக்காத குடிக்காதன்னு சொன்னா அவன் திருந்துவானா? குடிக்கிறவன் குடிச்சுக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்றீங்களே, அதே வார்த்தையை நாங்க கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? tasmac க மூடு tasmac க மூடுன்னு நம்ம வாயால மட்டும் சொன்னா பத்தாது, அவனா திருந்தி tasmac க மூடனாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு வார்த்தை கேட்டா நீங்க எங்க போவீங்க? இருபத்தி நாலு மணி நேரமும் குடிச்சே அவன் சாவட்டும், அவன் நாட்டுல இருந்து என்ன பிரயோஜனம், அவன் நாட்டுல இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு சொல்றீங்களே. இதே ஒரு திமுக மாநாடு போட்டுச்சுன்னா அங்க வர மக்களுக்கு ஒரு கோழி பிரியாணியும் ஒரு கோட்டரும் கொடுத்து அனுப்புறீங்களே, அப்ப குடிச்சு மக்கள் கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறீங்க. ஒவ்வொரு மக்களையும் குடிக்க வச்சு மக்கள் கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறீங்க. ஓட்டை வாங்கிக்கிட்டு இப்ப என்ன சொல்றீங்க? குடிச்சு சாவட்டும், மிச்சம் இருக்கிறவங்கள வச்சு நாங்க ஆட்சி நடத்திக்கிறோன்றீங்களே, என்னங்க நியாயம் இது? ஒரு தலைவர் என்பது சிறுபிள்ளை விளையாட்டு கிடையாது. ஒரு தலைவன் என்பது சிறுபிள்ளை விளையாட்டு கிடையாது. அது எப்படிப்பட்டதோர் உயர்ந்த நிலை, அது எப்படிப்பட்டதோர் உன்னதமான நிலை. இப்படியெல்லாம் எப்படிங்க உங்க வாயில இருந்து வருது? இந்த திமுகவை சேர்ந்தவங்க வாயை திறந்தாலே ஆபாசமான பேச்சு தான். ஒண்ணு பெண்களை கொச்சப்படுத்தி பேசணும், இல்லையா மக்களையே கொச்சப்படுத்தி பேசணும். என்னங்க இதெல்லாம்? எந்த ஒரு நியாயங்க இதெல்லாம்? மனசாட்சி இல்லை உங்களுக்கு கொஞ்சம் கூட? அதாங்க ஒவ்வொரு இடத்துலயும் நாங்க வந்து ஈவேராவோடைய வளர்ப்புன்றத கரெக்டா ப்ரூவ் பண்றீங்க. ஆனா ஒண்ணு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒவ்வொரு மக்களும் இதுக்கு பதிலடி கொடுப்பாங்க, நிச்சயமா கொடுப்பாங்க.